அண்ணன் தனிமையில வந்திருக்கிறாயே, உடைய மகன் எங்கே?
மாமா, அதுவா மன்னன் நாடாக இருக்கிறது. சில நாட்கள் இருந்த மன்னனாக ஆட்சி செய்து வருகிறேன். வெற்றி பெற்ற சேர்த்து என் தந்தையிடத்தில் சொல்ல வேண்டும் என்று எடுத்துரைத்தான். விரைந்தோடி வருகிறேன் மாமா.
மிக்க மகிழ்ச்சி.
அது மட்டுமில்லை, என் நாடு நான் கைப்பற்றி விட்டேன். என் மனைவி லலிதாவை என் நாட்டை கைது செல்லப் போகிறேன். பயணத்துக்குண்டான ஏற்பாடு வெகு சீக்கிரத்தில்
பயணத்துக்குண்டான ஏற்பாடு அதிக விரைவாக செய்து முடிக்கிறேன். சென்று வா.
ஆகட்டும் மாமா.
மகளே நளினா,
கூப்பிட்டீங்களா? எங்க அப்பா எங்க அப்பா தான் எவ்வளவு பாசத்தோடு நளினான்னு கூப்பிடுறாங்க பாருங்க.
மகளே, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக
உன்னுடைய கணவன் போருக்கு சென்றவன் வெற்றியோடு வந்திருக்கானம்மா.
வந்தா வந்திருக்கட்டும், என்ன இப்ப அதுக்கு
ஏமா போருக்கு சென்ற கணவன் வெற்றியோடு வந்திருக்கிறான, மகிழ்ச்சி அடையாமல் ஏமா இவ்வளவு சலிப்பா சொல்ற? வாமாங்க, உன்னுடைய கணவன் உன்னை மாமியார் விட்டு காத்து செல்ல போகிறான், போய் வாமா.
என்னப்பா? மாமியார் வீட்டுக்கு நான் போகணுமா?
ஆமா, ஏமா
அப்பா நான் போக மாட்டேன். நான் இந்த ஊர்ல நான் அங்கே இருந்துடுறேன்பா. நான் மாமியார் வீட்டுக்கெல்லாம் நான் போகவே மாட்டேன்.
மகளே, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் திருமணம் இருந்ததும் பிறந்த வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு பெருமை தேடி தர வேண்டிய கடமை ஒரு பெண்ணுடைய கடமை. போய் வாமா.
அப்பா நான் ஒரு வாரம் கழிச்சாது போறேனப்பா.
இன்றைய போன பயணத்துக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செய்திருக்கிறேன்.
ஒரு ரெண்டு நாள் கழிச்சாது போறேனப்பா.
அதெல்லாம் முடியாது, இப்பொழுதே போனோமா.
அது அந்த அக்கா சொல்லுது பாரு, இன்னைக்கு நாள் சரியில்லை, பிறந்து போனாலும் வீட்டை விட்டு போக கூடாதுன்னு சொல்றாங்க பாருப்பா.
என்ன சொல்றாங்க அவங்க? என்ன சொல்றாங்க? ஒரு உன்னை போக சொல்றாங்க.
அது கேள்வி வச்ச காத்துக்கு தான் போக சொல்லுது முதல்ல. ஆ அனுப்புவா, அனுப்புவாங்க.
போயம்மா.
அப்பா நீ என்னத்தான் எடுத்து வரத்தாலும் சரி, நான் இன்று தினம் போக மாட்டேன். இன்று இருந்து நாளை தான் போவேன். மறுபிள்ளை கிட்ட சொல்லி வைங்கப்பா.
மகளே நளினா.
நைனாவை பார்க்கல, ஓட்டோட்டமாக ஓடி வரேன். எங்க இருக்கிற எப்படி இருக்கிற ஒண்ணுமே புரியல. ஒருவேளை அவன் கனவு வந்துட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்களா? என்ன மறந்துட்டாளா? என்ன ஒண்ணுமே புரியலையே. சரி வரட்டும் பார்ப்போம். என்னடி என்ன என்ன ஆச்சு?
இத பாருங்க, என்னை தொட்டு தாலி கட்டி கணவர் போருக்கு போனானே அந்த பாவி அதே இடத்துல செத்து போயிருப்பான்னு நினைச்சிங்க.
சரி
அவன் திரும்பி அரண்மனைக்கு வந்துட்டான். வந்ததும் இல்லாம அவனுடைய நாட்டுக்கு அமரபுரி நாட்டுக்கு நான் அழைச்சிக்கிட்டு போறேனா, அவனோட சேர்ந்து நம்ம போய் குடும்பம் நடத்தணுமாங்க.
பட்டா போட்டு எத்தனை நாளைக்கு விட்டுருவான் நைட்டு போகாத. டேய் தொட்டு தாலி கட்டின கனவு தானே கூப்பிடுறான். ஓ
போவா, நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், எவ்வளவு ஒரு சாதாரணமா போன்ற பத்தியா? உன்னை மாதிரி என்னால போக முடியாது. நான் காலம் முழுவதும் நான் உன் கூட சந்தோஷமா இருக்கணுங்க.
என்ன மறந்து உன்னால போக முடியாது.
ஆமாங்க,
அப்ப இரு.
நீ இருன்னு சொல்ற. என்னுடைய தந்தை என்ன தெரியுமா எடுத்து இருக்கிறாரு?
என்ன உரைத்தார்?
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டேன், திருமணம் நடந்த உடனே பிறந்த வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு பெருமை தேடி கொடுக்கணுமா என்று தினமே மாமியார் வீட்டுக்கு போகணும்னு சொன்னாரு. நான் உன்னை பார்க்கணும்னு என்ன தெரியுமா போய் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இன்னைக்கு நான் சரியில்லை, பிறந்து போனல வீட்டை விட்டு போக கூடாது, இன்று இருந்து நாளை வேணா போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேங்க. நான் காலம் முழுவதும் நான் உன்னோட சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு நீ தான் ஒரு வழி சொல்லணும்.
காலம் முழுவதும் என்னோட சந்தோஷமா இருக்கணும். அதுக்கும் வழி நான் தான் சொல்லணுமா?
ஆமாங்க.
அருகாமையில் வா.
ஏன், எதற்காக?
ரகசியம்.
இதுதானே, அதை நான் கச்சிதமா செய்து முடிக்கிற புறப்பட்டு வா.
ஏய்,
மாமியார் வீட்டுக்கு போய் வா மகளே என்றால் போக மறுக்கின்றாளே என் அருமை மகள். என்ன செய்வதென்றே புரியவில்லையே மகளே.
அப்பா அப்பா, நான் இன்று தினமே மாமியார் வீட்டுக்கு போறது முடிவு பண்ணிட்டேன்பா.
அப்படியா?
இன்னைக்கு நாள் சரியில்லைன்னா கூட பரவாயில்ல, நான் இன்னைக்கே போறேன். பயணத்துக்கு கூட ஏற்பாடுல செய்யுங்கப்பா.
மிக்க மகிழ்ச்சியம்மா.
ஆகட்டும்பா.
இப்போது பயணத்துக்கு கொண்டான ஏற்பாடு அதிக விரைவாக செய்து கொடுக்கிறேன். என்னுடைய மகள் உன்னோட உறவு சம்மதித்துவிட்டால் பயந்துக்குண்டான ஏற்பாடாக சிறப்பாக செய்து முடித்திருக்கிறேன்.
அப்படியா?
நீங்கள் இருவரும் சந்தோஷமாக போயிருங்க.
ஆகட்டும் மாமா, ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
மகளே நளினா, உன்னை பிரிந்து நான் எப்படியம்மா வாழப் போகிறேன்?
அப்பா, ஏன்பா அதெல்லாம் நினைச்சு அழுவுறீங்க? ஒரு பெண்ணாக பிறந்து விட்டா திருமணம் நடந்த உடனே ஒரு நாளைக்கு கூட ஒரு மகன் மாமியார் வீட்டுக்கு நான் போய் தானே பார்க்கணும்.
உண்மைதாம்மா.
என்னை நினைச்சு சாப்பிடாமலாம் இருக்காதீங்க. பண்ணலாம் வேலை வேலைக்கு சாப்பிடுங்க. அந்த சுகர் மாத்திரை முதல்ல எடுத்துக்கங்கப்பா.
ஆகட்டும்மா.
உடம்பு பாருப்பா இப்படி போயிடுச்சு.
உன் தந்தைக்கு சுகர் இருக்குதோ இல்லையோ, ஆனா சுகர் வர வச்சு விடு. மகளே சந்தோஷமா போயிறியா?
போயிட்டு வரப்பா.
இருவரும் போய் வரீங்களா? ஆகட்டும், போய் வரேன்.
அப்பா நான் போயிட்டு வரப்பா.
நளினா, நளினா, ஐயோ என்னடா இது?
என்ன
தொட்டு தாலி கட்டி கணவன் கூப்பிடுற எவ்வளவு நடுக்கின்ற என்ன விஷயம்? நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்யணும்
உன் தாய் வீட்டு ஜனத்துக்கெல்லாம் மாமியார் வீட்டு போயிட்டு எடுத்து சொல்லிட்டோம்.
சொல்லிட்டு வரேன். போ போன்றல சாணி அவன் மூஞ்சி மகரி மறு பேச மாமா. மாமா எங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரேன் மாமா. எல்லாருக்கும் போயிட்டு வருது. போயிட்டு வரட்ட பெரிய மாமா போய் வரேன் எங்க மாமியார் வீட்டுக்கு. ஆனா அந்த கேள்வி ஜக்காத்துங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். என்னை வாட்டி வாட்டி வர கொடுத்தீங்க எப்படி போவா? நான் போறேன். எங்க மாமாக்கெல்லாம் நான் சொல்லிட்டு தான் போவேன், உங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். மாமா போயிட்டு வரேன் மாமா. மாமா போயிட்டு வரேன் எங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
அவ தாய் வீட்டு ஜனத்துக்கெல்லாம் சொல்லிட்டு வர சொல்லி இது வரைக்கும் காணவில்லையே. நளினா, ஆமா, இந்த பேக்ல என்ன இருக்குது?
எங்க அப்பா நகையெல்லாம் எடுத்து கொடுத்துருக்குறாங்க.
அப்படியா?
ஆமாங்க
ஆடை ஆபரணங்கள் அத்தனையும் எடுத்து கொடுத்துக்கிறாரு உங்க தந்தை. இருந்தாலும் உன் மீது பாசம் அதிகம்தான்.
ஆமாங்க.
ஆமா, நான் நம் நாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று வேகமாக சென்று வருகிறேன். ஆனா நீ பொறுமையா வர என்ன காரணம்?
நான் நடந்தே பழக்கம் கிடையாது. எனக்கு காலெல்லாம் வலிக்கிறது. அதுவும் உங்க நாட்டுக்கு போகணும்னா காட்டு பகுதியா போகணும்னு சொல்றீங்க.
ஆமா,
எனக்கு பயமாக இருக்கிறது ஒரு பக்கம்.
உண்மைதான். அரண்மனையில் இருந்தால் அல்லவா, காட்டு வழி நடந்தா கை கால் வலியா தான் இருக்கும். நான் இருக்கும்போது உனக்கு ஏன் என்ன
மேலெல்லாம் கை வைக்காதீங்க, எனக்கு பிடிக்காது. இது வரலையும் ஆம்பளைங்க கரமே என் மேல பட்டது கிடையாது. நான் அரண்மனையில நான் குண்டு கிளியாக வாழ்ந்துவேன்.
அப்படியா? அடடட.
படிக்க போனா கூட நான் ஏசி கார்ல போவேன், ஏசி கார்ல வீட்டுக்கு வருவேன். உன் கரம் பட்டது எனக்கு ஒரு மாதிரியா கூச்சமா இருக்கிறது.
அப்படியா?
ம்
எந்த காலேஜில் படிச்சியா?
நம்ம மருவத்தூர் ஓம் சக்தி காலேஜில்.
அங்கதான் ஏசி போட்டுக்கிறாங்களா?
ம்
இருக்கும். இருந்தாலும் நான் அத்தை மகன் தானே.
எந்த அலையை தா பண்ண போது
நளினா, தொட தடையளவே வானவில் எல்லை தூரத்தில் அழைக்கின்ற நேரம் விட விடியளவே வாழடி மனதில்
பாவி வர்றேன்னு சொன்னா எந்த வழி வர்றான்னு தெரியலையே.
அவன் தானடி இந்த மாலை எனக்காக
துணை பையன் நடக்க கூட முடியல.
வரும் இந்த காலை உனக்காக வானில் பரப்புகள் நபிதா அழகே
ஏய், இந்த கானகத்துல என்னுடைய காதலியே எவ்வளவு லாகமா தள்ளி வரான் பாரு. ஏ ஏ குப்தா வரண்டாங்க அக்காலா போய்.
சனிய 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 முகமா இது முகம். பஸ் ஸ்டாண்ட்ல பலூன் விக்கிறவங்க கூட அழகா இருப்பான்.
ஐயோ, இவர் இவர் நல்லா இருக்கிறாரு,
அதை விட அவன் கேவலமா இருக்கிறான்.
ஒரு குட்டிமா நல்லா இருக்கிறாரு.
இவர் நல்லா இருக்கிறாரு.
என் ராஜா எப்படி நிக்கிறாரு? சிங்க சிங்கம் மாதிரி நிக்கிறாரு பாரு.
ஆ பாரு பழுன்னவடா.
இன்னைக்கெல்லாம் நிக்க வச்சு அழகு பார்க்கலாம். இந்த புது வீட்டுக்கு சக்காத்தி என்ன அவருக்கா? அதான்
புது வீட்டுக்கு இது மாதிரி வச்சிருக்கோம்.
சைலன்ஸ்.
இந்த புது வீட்டுக்கெல்லாம் ஒரு திஷ்டி திஷ்டி பொண்ணை வைப்பாங்க பாரு. ஒரு சட்டி ஒண்ணு தலையில கவுத்துருவாங்க, ஒரு குச்சி ஒண்ணு நட்டுருவாங்க, இப்படி நிக்க வச்சிருவாங்க புது வீட்டுக்கு.
ஆ ஆமா.
அதை விட அழகு அழகு ராஜா, அதை விட அழகு.
ஐயோ,
அழகு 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 என்ன வர்ணிக்கிற, அது போகட்டும். அவன் செத்துட்டானா பாரு.
என்னங்க நீங்க அடிச்ச அடி ஒரு கம்மியான அடியா? என்ன வேகத்துல ஓடி வந்து அடிச்சிங்க அவனை. அப்பவும் அவன் செத்துட்டாங்க.
செத்துட்டானா?
செத்துட்டான்.
டேய், அவனே செத்துட்டான். அவன் கட்டின தாலி கைத்தில் இருக்கலாமா?
ராஜா நல்ல நேரத்தை ஞாபகம் பண்ணிக்க. இந்த தாலி கட்டிட்டா என்ன அடிமை நினைச்சிட்டான். அவன் கட்டின தாலியை கைத்துல இருக்கலாமா? முதல்ல அவன் கட்டின தாலியை கைத்துல இருக்க கூடாது. இந்த தாலி கைட்டு அவன் மூஞ்சி மேல வீசிடுறீங்க. உன் நாட்டுக்கு போகணும். புதுசா என் கழுத்துல நீங்க தாலி கட்டணும்.
நம்ம சந்தோஷமா வாயிரும்.
நம்ம இருவரும் கணவன் நம்ம சந்தோஷமா இருக்கணும். இந்த தாலி இருக்கவே கூடாது. அந்த தாலி எடுத்து
அடி பாவி நளினா, இதுவோ வேண்டுமடா எனக்கு,
இதுவோ வேண்டுமடா எனக்கு இன்னமோ வேண்டுமடா.
இதுவோ வேண்டுமடா எனக்கு.
உதவி செய்தேனே, இதுவோ வேண்டுமடா எனக்கு இன்னமோ வேண்டுமடா. கொத்தும் பாம்புடன் குடியிருந்தேனே, ஒட்டும் தேர்தனை மடியில் வைத்தேனே. வெட்டும் கைகளை அணைத்திருந்தேனே, வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்திருந்தேனே. பருவம் பார்த்து பழகி விட்டேனே, பழகி நானும் மறந்து விட்டேனே. இதுவோ வேண்டுமடா எனக்கு இன்னமோ வேண்டுமடா.